தொலைதூரம் இருந்தென்னை தொல்லை செய்யும் என் அன்பு காதலியே, உன் அருகாமை வேண்டியே என் உள்ளம் ஏங்குதடி. உன் குறுஞ்செய்தி அழைப்பின்றி என் பொழுதுகள் புலர்வதில்லை. உன் குரல் கேட்காது என் இரவுகள் கண் அயர்வதில்லை. உன்னை கட்டி அணைப்பதாய் எண்ணியே தினம் தினம் தலையணையை கட்டிக்கொள்கின்றேன். உன் நிழற்படம் பார்த்தே கோடி முத்தம் இட்டு வைக்கின்றேன். அடிக்கடி சண்டையிடும் என் செல்லச் சண்டைக்காரியே, என்னை மொத்தமாய் சிறையெடுத்து உன்னிடத்தில் பூட்டிக் கொண்டாயடி. சந்தேகச் சாக்கடைக்குள் சிக்கித் தவிக்கும் காதலர்கள் மத்தியிலே என் மீது துளியேனும் சந்தேகம் கொள்ளாத என்னவளே, எனக்கே எனக்கென வாழ்ந்திடும் உனக்கே என்னை மொத்தமாய் தந்து சரணடைகின்றேன். கனவுகளில் நிதம் வந்து என்னை இம்சிக்கும் இனியவளே, நேரில் உன்னை நானும் காண்பதுதான் எப்போது? நீளும் இப்பிரிவில் கடக்கும் நாட்பொழுதுகள் அத்தனையும் என்னை தீயாக வாட்டுதடி. எனக்கும் உனக்குமான இடைவெளிகள் குறைவதுதான் எப்போது? உன் கைகோத்து நான் நடை பயில்வதுதான் எப்போது? உன்னோடு நான் இணைந்த நமக்கான வாழ்வின் எதிர்பார்ப்புகள் நிதமும் கூடுதடி. நேரில் நீயும் வந்துவிடு, நான் தலை சாய உன் மடி தந்துவிடு என்னவளே. நேரில் நீயும் வந்துவிடு, நான் தலை சாய உன் மடி தந்துவிடு என்னவளே. என்றும் காதலுடன் சஞ்சய்.